பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் இன்று சமூக நீதி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி சென்னை அண்ணா சாலையில் தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடன் அமைச்சர்கள் துரைமுருகன், KN Nehru, Ponmudi, Udhayanidhi Stalin, Sekar Babu, Anbil Mahesh, திமுக பொருளாளரும் மக்களவை திமுக தலைவருமான TR Balu, நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி மற்றும் MP கலாநிதி வீராசாமி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதனிடையே முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், புரட்டு கதைகளுக்கும் வரட்டு வாதங்களுக்கும் வளைந்து கொடுக்காதீர்கள், எல்லாவற்றுக்கும் மேலானது சுயமரியாதை என இனமான உணர்வூட்டி நிமிர் நடை போட வைத்த பகுத்தறிவு பகலவனுக்கு புரட்சி வணக்கம் என்றும், இன்று உலகம் முழுவதும் தமிழர் உயர்ந்த நிலைகளில் இருப்பதற்கு தந்தை பெரியாரின் சிந்தனையும் உழைப்புமே அடித்தளம் என்றும், 1000 ஆண்டு மடமையை பொசுக்கிய அவரது அறிவு தீதான் நமது பாதைக்கான வெளிச்சம், அந்த வெளிச்சத்தில் சமத்துவ உலகத்தை நிறுவுவதே நமது தலையாய பணி என்றும் தெரிவித்துள்ளார்.